Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஒரு அழகான பவுல் வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மணி பிளான்ட் செடி வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இது என்ன ரேட்டு, என்ன எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் பதிவில் சொல்கிறேன் பாருங்கள். இன்னொன்று, இந்த பவுலுக்குள்ளே நாம் எப்படி வந்து செடிகள் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிப்ஸும் சொல்கிறேன். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய டப்பா இல்லை பழைய பிளாஸ்டிக் பவுல் இருந்ததுன்னா இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து இது குலோப் ஜாமுன் வாங்கின டப்பா இருந்தது. இப்போ அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றுனோம் அப்படின்னா தண்ணி வந்து வெளியே ஃபில்டர் ஆகி வரணும் இல்லையா, அதுக்காக 3 இடத்துல நான் வந்து ஹோல்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதில் மண் போட்டு மணி பிளான்ட் வந்து செடியை வந்து கட்டிங் பண்ணி இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வைக்கலாம். நம்ம என்ன தான் வந்து அழகழகான பவுல் வாங்கினாலும் அதுக்குள்ளே தண்ணி படப்பட என்னாகும் அப்படின்னா அது வந்து துருப்பிடிச்சி டேமேஜ் ஆகும். இன்னொன்று, இதில் நம்ம அப்படியே வச்சாலும் ரொம்ப நாள் வந்து இருக்காது. நல்லா அழகாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணலாம் இல்லையா. அதுக்காக பார்த்திங்கன்னா இது எதில் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த பவுல் வந்து இரும்பு மெட்டீரியலில் செஞ்சுருக்காங்க. சுற்றி வந்து ப்ராஸில் வந்து முலாம் பூசி இருக்கிறாங்க. ஆனால் பார்க்குறக்கு பித்தளை மாதிரியே இருக்குது. கிச்சனில் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் நம்ம வீடியோ கவரேஜுக்குமே பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் நான் வாங்கினேன். விலையுமே ரொம்ப கம்மி தான். இப்போ வந்து நான் கட்டிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன் மணி பிளான்ட் செடியை. இப்போ இதுக்குள்ளே மண் போட்டு வச்சிடலாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து அந்த பவுலுக்குள்ளே நாம் இதை அப்படியே கொண்டு போய் வச்சாலும் தண்ணி வந்து லீக் ஆகி கீழே தானே நிற்கும். இப்போ அதுக்குமே நான் ஒரு சூப்பரான ஐடியா சொல்கிறேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. சரி, அது என்ன ரேட்டு, எங்கே வாங்கினேன்னு நான் சொல்லிடுறேன். அந்த ப்ராஸ் பவுல் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதோட ரேட்டு வந்து 199 ரூபா அதோட ரேட்டு. அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த லிங்க்கை வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் நல்லா வேர் வந்து வெளியில் அதிகமாக வேர் வந்திருக்கும் இல்லையா மணி பிளான்ட் செடியில். இப்போ தொட்டியில் வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய அந்தந்த கணுக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய வேர் விட்டுருக்கும். அந்த மாதிரி செடியை பார்த்து நல்லா கட்டிங் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மண்ணுக்குள்ளே அப்படியே வந்து பதியம் போட்டு அப்படியே வச்சுக்கலாம். நல்லா நிறையவே வச்சு விட்டேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் வந்து நல்லா வேர் பிடிச்சிருச்சு அப்படின்னா சூப்பராக அடர்த்தியாக தழைஞ்சு வந்தால் பார்க்குறக்கு அழகாக இருக்குமே அப்படிங்கிறக்காக கொஞ்சம் அதிகமான கட்டிங் போட்டு எடுத்துக்கிட்டேன். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அங்கங்கே செடிகள் வச்சோம் அப்படின்னா வீடும் பார்க்குறக்கு அழகாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல் மைண்டு கிடைக்கும். அதனால் செடி வச்சு வளர்க்க பிடிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்போதுமே பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி ஒரு பவுல் நம்ம புதுசாக ஒரு அலங்காரமான ஒரு பவுல் வாங்கணும் அப்படின்னா எல்லோரும் இது மாதிரி தான் வைப்போம். ஏன்னா உள்ளே வந்து ஒரு பிளாஸ்டிக் பவுலில் தான் வந்து செடியை வச்சு அதுக்குள்ளே தூக்கி வைப்போம். ஆனால் அதுக்குள்ளே அந்த மண் தண்ணியெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு தான் நான் இப்போ வந்து ஒரு ஐடியா, நானாக யோசிச்சது தான் ஒரு ஐடியா செய்ய போகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வாங்கின இந்த ஸ்வீட் பாக்ஸு ஏதாவது வந்து வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த கண்ணாடி பிளாஸ்டிக் டப்பா இருக்கும்ல, அதெல்லாம் நான் வந்து வாங்கினேன் அப்படின்னா தூக்கி போட மாட்டேன். நீட்டாக கழுவி காய வச்சு எடுத்து அடுக்கி வச்சுக்குவேன். எதுக்காவது நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறக்காக. இன்னொன்று குருவிகளுக்கெல்லாம் தண்ணி வைப்பேன். இப்படி எதுக்கோ ஒன்றுக்கு நம்மளுக்கு தேவைப்படுமே அப்படிங்கிறக்காக கழுவி நீட்டாக ஸ்டோர் ரூமில் வந்து அடுக்கி வச்சுக்குவேன். அப்படி ஒரு டப்பா தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பவுலை வச்சு அந்த பவுலுக்குள்ளே இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவை உள்ளே வச்சுட்டு அது மேலே தூக்கி இதை வச்சுட்டோம் அப்படின்னா, இப்போ இதில் ஊற்றுற தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே உள்ள அந்த டப்பாக்குள்ளே தான் நிற்கும். இந்த பவுல், இந்த சுற்றி உள்ள பவுலுக்குள்ளே அது வந்து படாது. பவுலுமே டேமேஜ் ஆகாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, வெயில் நேரம் இல்லை மழை பெஞ்சுது அப்படின்னா கூட நம்ம அந்த டப்பா மட்டும் தூக்கி கொண்டு அப்படியே வெளியே வச்சிடலாம். அதை வந்து நம்ம அப்படியே வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், டேமேஜ் ஆகாமலும் இருக்கும். இப்போ நான் அப்படியே வந்து எடுத்தாந்து உள்ளே வந்து ஹாலில் தான் வச்சுருக்கேன். ஹாலில் டீப்பாயில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ எடுக்கும்போது நீட்டாக கொண்டு போய் கிச்சனில் வச்சுக்கலான் இருக்கேன். இது ஒரு பவுல் பார்த்தீங்கன்னா 199 ரூபா இது ஒன்று. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரிஜினல் ப்ராஸ் மாதிரியே இருக்கும். ப்ராஸில் ஒரு பவுல் இருந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி டப்பா வச்சு வைக்கும்போது உள்ள டப்பா இருக்கிறது தெரியாது. நம்ம அப்படியே வந்து செடி வச்சுருக்க மாதிரி தான் இருக்கும். இன்னும் நல்லா இது தளைஞ்சிருச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.